Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்குறது என்ன வீடியோனா, நம்ம திருவண்ணாமலையில் யாருக்குமே தெரியாத ஒரு பவளக்குன்று இருக்குது. அதில் நம்ம முருகர் இருக்கிறாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோயில் மலையை சுற்றுற கிரிவல பாதையில் அந்த மலையை ஒட்டிய ஒரு பவளக்குன்று இருக்குது. நம்ம முருகர் கோயில் இருக்குது. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல இந்த pavala kundru murugan கோயில். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அது எப்படி போகிறது, எங்கே இருக்குன்னுட்டு. நம்ம கிரிவல பாதையில் நடந்து வர்ற போதோ பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி அப்படியே நம்ம வெளியே நடந்து வருவோம் இல்லைங்களா, கோயிலை நோக்கி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலை நோக்கி நடந்து வர்ற வழியில் பெரிய ஆஞ்சநேயர் கோயில் சன்னதி வரும். அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சரவணா கவரிங் கடைன்னு இருக்கும். அந்த கவரிங் கடைக்கு ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சின்ன சந்து போகும். அந்த சந்துக்குள்ளே அப்படியே நடந்து வந்தீங்கன்னா பவளக்குன்றுன்னு ஒரு ஆர்க் இருக்கும். ஸோ அது வழியாக வந்தீங்கன்னா நம்ம முருகர் கோயிலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் வந்து பவளக்குன்றுல முருகர் இருக்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கம்மியான ஸ்டெப்பு தான். அது ஒரு சின்ன குன்று மாதிரி தான் மலை. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோயிலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போக சொல்லவே இடைப்பட்ட தூரத்துலேயே வந்து சில சுவாமி கோயிலெல்லாம் வரும். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாம். கொஞ்சம் அப்படியே மேலே ஏறி வந்தீங்கன்னா மேலே வந்து அங்கே கணபதி கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து பாறையிலே வந்து செதுக்கியிருக்கிறாங்க. அதில் சிவன், கணபதி, முருகர் எல்லாருமே இருப்பாங்க. அங்கேயும் நீங்கள் வணங்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சைடில் வந்து சின்னசாக திண்ணை மாதிரியும் இருக்குது உக்காடுறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த பாறைகள் வழியாக அப்படியே படிக்கட்டு மாதிரி செதுக்கி வச்சுருப்பாங்க. அது வழியாக நடந்து வந்தீங்கன்னா நம்ம அருணாச்சலேஸ்வரர் கோயில் தெரியும் உங்களுக்கு சைடு வியூவில். ஸோ நான் காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது வழியாக நம்ம உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்ம அருணாச்சலேஸ்வரர் கோயில் வந்து பக்காவாக தெரியும். ஸோ அந்த ராஜகோபுரம் தெரியும். அது கிழக்கு கோபுரமா தெற்கு கோபுரமான்னு தெரியாது. ஆனால் ராஜகோபுரம் நம்மளுக்கு கம்பீரமாக தெரியும். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ரெண்டு கோபுரம் நம்மளுக்கு தெரியுதுங்களா. ஸோ இங்கேருந்தே கோபுர தரிசனம் பண்ணிக்கலாம் அண்ணாமலையாரை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பவளக்குன்றில் இருக்கிற முருகரை பார்க்க போகலாம். இப்போ டைம் வந்து நான் Girivalam முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு திருப்பி இங்கே வந்திருக்கேன். இப்போ டைம் ஏறக்குறைய ஒரு 12 ஆகுது. ஸோ இப்போ கோயில் மேலே நட சாத்திட்டு இருக்கோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி இருக்குது, ஸோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே அங்கே பார்த்தீங்கன்னா பாறையிலே நந்தி செதுக்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் வழிபாடு பண்ணியிருக்காங்க. முடிஞ்சால் நீங்களும் அந்த நந்தியை வணங்கிட்டு போங்க. இந்த முருகர் கோயில் பவளக்குன்றுக்கு இந்த நந்தி தான் காவலுன்னு சொல்கிறாங்க. இங்கே செதுக்கி வச்சிருக்கிற நந்தி. அதை தாண்டி நம்ம மேலே ஏறி வந்தோம்னா இந்த பவளக்குன்று மலை மேலே ஒரு குளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த குளம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பச்சை பசேன்னு தண்ணி வந்து இதாக இருக்குது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போகலாம். கோயில் வந்து கொஞ்சம் பராமரிப்பு உள்ளே வந்து நல்லா பராமரிப்பு இருக்குது. இந்த ஏரி வர்றதானே கொஞ்சம் அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ இங்கே கேமராலாம் கூட பொருத்திருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் இங்கே வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்ம அந்த சைடு போகக்கூடாது, அந்த கயிறை தாண்டி. அது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து வனத்துறை வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால் அதை தாண்டி போகாதீங்கன்னு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு காவல் இது போட்டிருக்காங்க எச்சரிக்கை போர்டு. பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கேட் இங்கே வந்துட்டோம். ஸோ கோயில் நட சாத்திட்டு இருக்கேன். முடிஞ்ச நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் யூடியூப்லேருந்து எடுத்து போடுறேன், நெட்டில் இருக்கும். ஸோ இந்த கோயில் முருகர் எப்படி இருக்கிறாருன்னு நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கோயிலோட பேக் சைடு. ஸோ பார்த்தீங்கன்னா உள்ள கோயிலுக்குள்ளே வந்து ஒரு தலை விருட்ச மரம் இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம கோபுர தரிசனத்தில் முருகரை பார்க்கலாம். நான் பார்த்தது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா தலை விருட்சம் பிரம்மாண்டமாக இருக்குது மரம். உள்ள கோயில் பின்னாடி பேக் சைடில் மலை மேலே அப்படியே சைடில் பாருங்களேன், அந்த கோயில் கோபுரம் இருக்கு இல்லைங்களா, முருகர் கோயில் கோபுரம். ஸோ அதிலே வந்து முருகர் இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா 6 முகத்தோட மயில் மேலே உட்காந்து இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அது வந்ததுக்கு நம்மளுக்கு இந்த முருகரோட தரிசனம் கிடச்சிச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னுவாங்க. நம்மளுக்கு கோபுரத்தில் இருக்கிற முருகர் தரிசனம் கிடச்சிச்சு. ஸோ அதை நான் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதை ஜூம் பண்ணி காட்டுறேன், அது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படியே படர்ந்து விரிஞ்சிருக்கு. நீங்கள் இந்த திருவண்ணாமலையை சுற்றும் போது இந்த மலையும் தான் சேர்த்தி சுற்றுறீங்க. ஆனால் இது வந்து உள்ள மரவாக இருக்கிறதுனால உங்களுக்கு யாருக்கும் தெரியறதில்ல. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் Girivalam போனீங்கன்னா மறக்காமல் இந்த மலையும் சேர்த்தி உள்ளே போய் வழிபட்டுட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகரையும். ஸோ 5 முகனான சிவனை வழிபடும் போது 6 முகனான முருகரையும் வழிபட்டுட்டு போங்க. ஸோ இது வந்து துர்கையம்மன் கோயில் இருக்குது மலை அடிவாரத்தில். ஸோ இது துர்கையம்மன் கோவில் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி அந்த சைடு வரும்போது நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அது பக்கத்துலேயே தான் இந்த முருகர் கோயிலும் இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிறதுனால உங்க நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பார்த்தீங்களா, இங்கேருந்து நம்மளுக்கு பார்க்கும்போது ஒரு நந்தி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இந்த மலை காட்சி அளிக்குது. அப்படியே ஒரு பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த நந்தி படுத்துட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்சி அளிக்குது. இந்த சைடு படர்ந்து விரிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா மலை. ஸோ அந்த சைடு தான் பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. இந்த மலையை Girivalam சுற்றும் போது மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு பார்த்துட்டு போங்க. ஸோ முருகரோட தரிசனம் கிடைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இங்கே வந்து எல்லாருமே இங்கே வழிபட்டுட்டு போங்க. ஸோ இந்த இடத்தாண்ட வந்து பாறை மாதிரி தனியாக இருக்குது ஒரு பாதை, அது வழியாக வந்து இங்கே காட்டுறேன் பார்த்தீங்களா. எல்லாமே ஃபுல்லாக சுற்றி வந்து திருவண்ணாமலையே தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 360 டிகிரியில் பார்த்தா தெரியும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஏரி. ஸோ அதுக்கு முன்னாடி அங்கே திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோவில் தெரியும், ராஜகோபுரம். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேங்க அந்த கோபுரத்தை, அப்படியே தெரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.